Hello viewers, lifestyle Tamil YouTube சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி வீடியோலாம் பார்த்தீங்கன்னா அந்த NRT ID card insurance சம்மந்தமாக நம்ம போட்டிருந்தோம். ஆகஸ்ட் 15ஓட அந்த கார்டு வந்து அதுக்கப்புறம் நம்ம 200 ரூபாய் கட்டி தான் பதிகிற மாதிரி இருக்கும். இன்சூரன்ஸும் ஓப்பன் பண்ணிட்டாங்க, இன்சூரன்ஸ் போட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்ம நிறைய பேருக்கு போட்டு கொடுத்துட்ருக்கோம். இங்கே குவைத்தில் மட்டும் இல்லாமல் எங்கள் உலகத்தில் எங்கே இருந்தாலும் சரி எல்லாருக்கும் போட்டு கொடுத்துட்ருக்கோம். இதுல சந்தோஷமான தகவல் என்ன அப்படின்னா, நம்ம பதிவு பண்ண அந்த இன்சூரன்ஸ் வந்து அப்ரூவல் ஆகி வந்துருச்சு. இப்போ நம்ம பதிவு பண்ண ஒவ்வொருத்தருக்கும் வந்து அப்ரூவல் இது வந்து வந்துகிட்டு இருக்கு. அது எப்படின்றத நான் இப்போ ஸ்க்ரீன்ல உங்களுக்கு காமிக்கிறேன். அதுக்கு முன்னாடி அந்த இன்சூரன்ஸ் அதுலேருந்து நம்ம பேப்பரை டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கலாம். அது என்னதுன்றதையும் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. இந்த மாதிரியான பேப்பர் தான் இதுதான் உங்களுக்கு இன்சூரன்ஸ் போட்டதுக்கு உண்டான ஒரு உத்தரவாதம். இதுல தான் நம்மளோட எல்லா டீட்டெயில்ஸும், என்ன இன்சூரன்ஸ் எவ்வளோ போட்டிருக்கோம், எப்போ எக்ஸ்பயர் ஆகுது, நம்ம நாமினி யாரு, எல்லா டீட்டெயில்ஸும் கம்ப்ளீட்டா இதுல இருக்கும். அதை இப்போ அடுத்து வந்து நான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்க்ரீன்ல அது எப்படி ஓப்பன் பண்றது, எப்படி பார்த்துக்கிறது அப்படின்றத காமிக்கிறேன். எல்லாரும் தவறா புரிஞ்சுக்கிறாங்க, இன்சூரன்ஸுக்குன்னு தனியாக ஒரு கார்டு வருமா அப்படின்னு. கிடையாது. NRT card இருக்கு பார்த்தீங்களா, அதுல நமக்கு யூசர் ஐடி பாஸ்வேர்டு இருக்கும். அதை ஓப்பன் பண்ணி நம்ம டேஷ்போர்டில் இந்த இன்சூரன்ஸுக்குண்டான டீட்டெயில்ஸையும் அப்ரூவல் ஆனதையும் பார்த்துக்க முடியும். அவ்வளவுதான், மற்றபடி வேற ஒன்றும் கிடையாது. தேவைப்படுறவங்க, இன்சூரன்ஸ் தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்ல தெரிய நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இப்போ கூகுளில் போயிட்டு கூகுள் ஓப்பன் பண்ணிக்கிறீங்க. கூகுளில் போயிட்டு NRtamils அப்படின்னு அடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு வரக்கூடிய அந்த வெப்சைட் தான். அதில் போயிட்டு சைன்இன் கொடுங்க. சைன்இன் கொடுத்து நம்ம யூசர் ஐடி பாஸ்வேர்டை போட போகிறோம். NRT ID பாஸ்வேர்டை போட்டு லாகின் கொடுக்குறேன். ஓப்பன் பண்ணதோடு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஓப்பன் ஆயிடுச்சு. நமக்கு மெயில் வந்ததே நான் இப்போ காட்டுறேன் உங்களுக்கு. இந்த மாதிரி தான் மெயில் வந்தது. அதுக்கப்புறம் நம்ம இது லாகின் பண்ணி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நம்ம ஆல்ரெடி பெய்டு வந்து பண்ணதுனால பெய்டு க்ரீன் கலர் காமிக்குது. இப்போ வந்து எக்ஸ்ட்ரா பார்த்தீங்கன்னா அந்த அப்ளைடு வந்து சக்ஸஸ்ஃபுல்லி அப்ரூவ்டுன்னு current status approved, insurance number நம்ம போட்டதுக்கு உண்டான இன்சூரன்ஸு நம்பரு போட்டு வந்திருக்கு. இதில் வந்து ஏற்கனவே இருந்து வியூ கார்டுன்னு இருந்துச்சு. இதெல்லாம் நம்ம கார்டை வியூ பண்ணி பார்த்துக்கலாம், டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதில் வந்து எக்ஸ்ட்ரா பார்த்தீங்கன்னா அந்த பாலிசி டாக்குமெண்ட்டுன்னு போட்டிருக்கு பார்த்தீங்களா, அந்த இதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணும்போது நமக்கு இதில் தான் நமக்கு வந்து நம்ம இன்சூரன்ஸு நமக்கு அந்த போட்டதுக்கு உண்டான அந்த உத்தரவாதம் அந்த பேப்பர் நமக்கு வந்திருக்கும். இந்த பேப்பரை தான் டவுன்லோட் பண்ணி நம்ம பாதுகாப்பாக வச்சுக்கணும். இதுதான் நம்ம போட்டதுக்கு உண்டான உத்தரவாதம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அந்த என்ஆர்டியினுடைய நம்பர், இன்சூரன்ஸ் நம்பரு, நம்மளுடைய பேர், நம்ம என்ஆர்டியுடைய கார்டு நம்பரு, இது வந்து பீரியட் ஆஃப் இன்சூரன்ஸு, இது எத்தனை வருஷத்துக்கு, 3 வருஷத்துக்கு இந்த இன்சூரன்ஸு செல்லுபடியாக, அதாவது ஒரு வருஷத்துக்கு செல்லுபடியாகும். 26/7/2024லேருந்து 21/7/2025 வரைக்கும் ஒரு வருஷத்துக்கு செல்லுபடியாகும். ஏன்னா நம்ம இந்த ட்ரீட்மெண்ட் பாலிசியெல்லாம் போட்டிருக்கோம் பார்த்திங்கன்னா, அது ஒரு வருஷம் வந்து ரினியூவல் பண்ணணும்ல. ஆனால் கார்டு, இந்த NRT கார்டுன்றது 3 வருஷம் பாலிசிக்கு சொல்கிறேன். பாலிசி வந்து இது வருஷம் வருஷம் அப்படின்ற மாதிரி, அதாவது இந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு போட்டிருக்கிறதுனால. இதே ஆக்சிடென்ட் மட்டும் போட்டிருந்தோம் அப்படின்னா 3 வருஷத்துக்கு ஒரு தடவை தான். நம்மளுடைய mobile number, date of birth, passport number, நம்ம எப்போ அப்ளை பண்ண டேட்டு, நம்மளுடைய நாமினி பேர், என்ன இப்போ இது போட்டிருக்கோம், 10 லட்சம் அந்த ஆக்சிடென்ட் பாலிசி, 1 லட்சம் வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு போட்டு எல்லா டீட்டெயிலும் போட்டு இது நம்ம எங்கே போய் கிளைம் பண்ணணும். அதுக்கு இது வந்து பார்த்திங்கன்னா இது நியூ இந்தியா அசூரன்ஸ் அப்படின்ற அசூரன்ஸ் கம்பெனி அப்படின்ற ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனி. இது வந்து நம்ம கவர்மெண்ட் கம்பெனி தான். இது கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா, நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய இதில் அதனுடைய இதில் வரக்கூடிய ஒரு கம்பெனி தான் இது. இது வந்து மெயின் பிரான்ச்சு மும்பையில் இருக்குது. மும்பையில் இருந்தாலும் இங்கே வந்து சென்னையில் வந்து நம்ம தமிழ்நாட்டில் இந்த பிரான்ச்சு இருக்குது. துறைப்பாக்கன்ற இடத்துல அதோட address, telephone number, fax number எல்லா டீட்டெயில்ஸும் போட்டிருக்காங்க. இதை வந்து நம்ம கண்டிப்பாக இந்த பேப்பரை எப்போதும் கையில் வச்சுக்கணும். இதுதான் நமக்கு அந்த இது கிளைம் பண்ணக்கூடிய சமயத்தில் நமக்கு தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இதுவும் போட்டு அதில் டீட்டெயில்ஸாக போட்டிருக்காங்க. இதை பத்திரமா வச்சுக்கோங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி நம்ம வந்து நம்ம பாலிசி போட்டதை வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். இதை டவுன்லோட் பண்ணி இந்த பேப்பரை வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கணும். நம்ம அந்த பேப்பரை டவுன்லோட் பண்ணி நம்ம சேஃபாக எடுத்து வச்சுக்கணும். இது ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா இந்த இதில் வந்து நம்ம இன்சூரன்ஸ் போட்ட டீட்டெயில் வந்து இந்த இதில் பார்த்திங்கன்னா அந்த ஆக்ஷன்ஸ் இருக்குல்ல, அந்த ஆரஞ்சு கலரில் ஆக்ஷன்ஸு கீழே வியூன்னு இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணி நம்முடைய இன்சூரன்ஸுக்கு போட்டதுக்கு உண்டான அந்த டீட்டெயில்ஸு, டாக்குமெண்ட் என்ன அப்லோட் பண்ணணும் அந்த டீட்டெயில்ஸையும் இதில் பார்த்துக்க முடியும். இந்த மாதிரி இது வந்து பார்த்திங்கன்னா NRT அந்த NRtamils அப்படின்ற அந்த வெல்ஃபேர் போர்டுடைய அந்த வெப்சைட்டில் வந்து நமக்குண்டான ஒரு டேஷ்போர்டு, நமக்குண்டான அந்த ஐடி பாஸ்வேர்டு போட்டு டேஷ்போர்டு. அதனால தான் அவங்க கொடுக்குற பாஸ்வேர்டை நம்ம சேஞ்ச் பண்ணி நம்மளுடைய பர்சனல் பாஸ்வேர்டை போட்டு வச்சுக்கணும். அது வரைக்கும் அதனால் இது வரைக்கும் சேஞ்ச் பண்ணாதவங்க இந்த இடத்துல இதை கிளிக் பண்ணி வந்து நம்ம பாஸ்வேர்டை சேஞ்ச் பண்ணிக்கலாம். லாக் அவுட் பண்ணுற ஆப்ஷன் இருக்கும். மெயினுக்கு போகணுன்னா ஹோம் பேஜுக்கும் போகலாம். இதில் தான் நம்ம வந்து மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்மளோட இதெல்லாம் பர்சனலாக இதில் பார்த்துக்க முடியும். இது வந்து நம்ம அந்த பேப்பர் எடுத்து வச்சுக்கணும்னு சொன்னல, அது தொலைஞ்சு போயிட்டால் கூட நமக்கு அது நமக்கு மிஸ் ஆகிடுச்சு அப்படின்னா கூட வேறு பேப்பரை திரும்ப டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த பேஜை ஓப்பன் பண்ணி கார்டு கிடச்சி இல்லாமல் போச்சுன்னா கூட இதில் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இதுக்குண்டான பாஸ்வேர்டே உங்களுக்கு இதாகிடுச்சு அப்படின்னாலும் ஃபர்கட் பாஸ்வேர்டு கொடுத்து நம்ம மெயில் ஐடிக்கு OTP வந்து டெம்பரரி பாஸ்வேர்டு கொடுப்பாங்க. அதை போட்டு கூட இது மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு மேலதிக தகவலுக்கு நீங்கள் கஸ்டமர் கேரை கான்டாக்ட் பண்ணலாம். அவங்களுடைய மெயில் ஐடி வந்து nrtnqueries@gmail.com அப்படின்ற அந்த மெயில் ஐடிக்கு வந்து கான்டாக்ட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு அதுக்குண்டான சொல்யூஷனை அவங்க கொடுப்பாங்க. அவ்வளோதான் தகவல். ரொம்ப சிம்பிளாக இந்த மாதிரியான விஷயங்களை நம்மளுடைய தகவல்கள், இந்த இன்சூரன்ஸ் போட்ட தகவல்கள் நம்மளே நாம் பார்த்துக்க முடியும்.
இப்போ எப்படி பார்க்குறது அப்படின்றத தெளிவாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி நீங்களும் இன்சூரன்ஸ் போட்டு உங்களுக்கு மெயில் கன்ஃபர்மேஷன் வந்ததுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி இந்த பேப்பரை வந்து டவுன்லோட் பண்ணி இதை வச்சுக்கோங்க. இதுதான் உங்களுக்கு முக்கியமான பேப்பர். அவ்வளோதான் நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தகவல் சம்பந்தமான கருத்துக்கள், சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி.